காய்ஸ், நான் உங்கள் தமிழ் மாணவன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, கலப்புத்துவம். அந்த கலப்புத்துவத்தின் தீமைகள், அதனால் நம்ம படுற பாடு. கலப்புத்துவம்னா என்னென்னா, மையம், அதாவது அந்த நாட்டில் தனியாகவும் எதுக்கும் அரசும் எல்லாமே செய்யும், அதாவது கவர்மெண்ட்டும் எல்லாமே செய்யும், தனியாரும் எல்லாமே செய்யும். தனியாருக்கும் சுதந்திரம் எதுக்கும் அரசுக்கும் தன்னுடைய பங்களிப்பை செய்ய முடியும். இது நன்மைன்னு சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க தீமை தான். இதனால் என்ன ஆகும்னா, சமூகத்தில் ஒரு ஏற்றத்தாழ்வு உண்டாகும். முதலாளித்துவத்தில் கூட ஏற்றத்தாழ்வு உண்டாக வாய்ப்பில்லை. அதே மாதிரி பொது உடைமையிலையும் ஏற்றத்தாழ்வு உண்டாக வாய்ப்பில்லை. ஆனால் இந்த கலப்புத்துவத்தால் ஏற்றத்தாழ்வு உண்டாகும். எப்படின்னா, கவர்மெண்ட் கையில் இருக்கிற பொருட்கள் தரமற்றதாக இருக்கும். ப்ரைவேட் வருமானத்துக்காக தரமான பொருளை கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை சொல்லலாம். கவர்மெண்ட் ஸ்கூல் உள்ள படிக்கிற பையனும் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற பையனுக்கும் உள்ள ஏற்றத்தாழ்வை நீங்கள் பார்க்கலாம். அப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் பசங்களை சேர்க்கணும்னு சொல்லி கடன் வாங்குவாங்க. எங்கே கவர்மெண்ட் கிட்ட வாங்க முடியாது, தனியார் நிதி நிறுவனங்கள்கிட்ட தான் வாங்க முடியும். அங்கே வட்டி அதிகம். அப்போ கல்விக்காக கண்டிப்பாக செலவழித்து தீரணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து ப்ரெஸ்டீஜ், தங்களோட குழந்தைகள் தனியார் நிறுவனத்தில் தான் படிக்கணும், அடுத்தவன் கண்ணுக்காகவே வாடுவாங்க. அரசு பள்ளிக்கூடங்களில் சேர்க்க மாட்டாங்க. அரசு பள்ளிக்கூடங்களில் சேர்க்கிற மாணவர்கள்னு பார்த்திங்கன்னா மிஞ்சி போனால் அடித்தட்டு மக்களாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது இன்றைய சூழல் அப்படி தான். அப்போ தனியார் கை ஓங்கும், அரசு நிறுவனங்களோட கை குறையும். இதனால் அந்த பள்ளியில் பயில்கிற மாணவர்கள் தரமற்ற கல்வியை தான் கற்பாங்க. ஆனால் அந்த அரசு பள்ளியில் வேலை பார்க்குற ஆசிரியர்களோட சம்பளம் அதிகம். ஆனால் தனியார் பள்ளியில் வேலை பார்க்குற ஆசிரியர்கள், டீச்சர்ஸோட சம்பளம் ரொம்ப கம்மி. அப்போ முதலாளித்துவம் எப்படி பண்ணுது பாருங்க. ப்ரைவேட்டில் டீச்சர்ஸ்க்கு சம்பளம் கம்மி, ஆனால் ஃபீஸ் அதிகம், கொள்ளையடிக்க தான். இங்கிட்டு கவர்மெண்ட்டில் சம்பளம் அதிகம், ஆனால் என்ன, மாணவர்கள் சேர மாட்டாங்க. அந்த டீச்சர்ஸையும் அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்க மாட்டாங்க.
இதுதான் உண்மை. அப்போ தனியார் தனியார் மயமாதல், தாராளமயமாதல், உலகமயமாதல், அதாவது எல்பிஜி, இதனால் பல பிரச்சனைகள், ஏற்றத்தாழ்வுகள், மேடு பள்ளங்கள் உண்டாகிக்கிட்டே தான் இருக்கும். தரமான மருத்துவ சிகிச்சை அரசில் கிடைக்காது. அப்போ நீங்கள் தனியார் போய் தான் ஆகணும். அங்கே உங்களோட பணத்தை சுரண்டுவான். நீங்கள் சம்பாதிக்கிறதே வெறும் பதினஞ்சாயிரரூபா தான். இன்றைய இளைஞர்கள் ஒரு எண்பத்தஞ்சு சதவீத இளைஞர்கள் சம்பாதிக்கிற பணம் வெறும் முப்பத்தஞ்சாயிரரூபா தான். அதுக்கு மேலே கிடைக்கவே கிடைக்காது. மிஞ்சி போனால் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பேர் ஐடியில் போய் ஒர்க் பண்ணுறான். அவனும் எங்கே படிச்சிருப்பான்? தனியார் பள்ளிக்கூடங்களில் படிச்சிருப்பான். இந்த கவர்மெண்ட்டில் பள்ளி குடித்தவன் கண்டிப்பாக அவன் காலேஜ் போகிறதே பெரிய விஷயமா தான் இருந்திருக்கும். ஏன்னா காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காது. எல்லாம் த தனியார் தனியார் தான் போய் ஆகணும். அங்கே போவோம், அங்கே ஃபீஸ் கட்ட சொல்லுவான். இப்போ செமஸ்டருக்கு இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லுவான். இன்னொன்று, சின்ன சின்ன கல்லூரியில் எந்த அம்மா அப்பாவும் சேர்க்க மாட்டாங்க தங்க பசங்களை. பெரிய பெரிய கட்டடங்கள் அந்த மாதிரி இருக்கிற தனியார் கல்லூரிகளில் தான் சேர்ப்பாங்க. ஆறு மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரரூவா கட்டணும். அப்போ வருஷத்துக்கு ஐம்பதாயிரரூவா அவன் கடன் வாங்குவான். அவ்வளோதான், அவனுடைய குடும்பம் நிலை முடிஞ்சு. இது இந்த கலப்புத்துவம் தனியார்களை உள்ளே விடுறனால என்ன ஆகும்னா, மக்கள் வேலைக்கு போவாங்க, அங்கே பிஎஃப் இஎஸ்ஐ இருக்காது. குறைந்த சம்பளத்துக்கு அதிக நேர வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கும். பார்த்து தீரணும். அரசு நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்க வேலையை பார்க்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் கிடச்சிடும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. தனியார் நிறுவனங்களில் சக்கையாக பிழியப்படுவாங்க. உதாரணத்துக்கு நானே ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்தேன். டீ டைமே கிடையாது. உங்களை வேலை வாங்கிக்கிட்டே இருப்பான் இன்சார்ஜ். அவனுக்கு அதுதான் வேலை. ஆனால் அவன் வேலை பார்க்க மாட்டான். அவனுக்கு சம்பளம் நாற்பதாயிரம் ரூபா. ஆனால் வேலை பார்க்குற உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ இருக்கும்? பதினெட்டு ரூபா. இவ்வளோ தான் சம்பளம். இந்த நிலைமைக்கு காரணம் கலப்புத்துவம். சில பொருளாதார அறிஞர்கள் சொல்லுவாங்க கலப்புத்துவம் நல்லது, அது ஜனநாயகத்துக்கு அதுதான் முக்கியம்னு. ஆனால் அது கிடையாது. இது வந்து இருக்கிறவன் சீக்கிரம் பணக்காரன் ஆயிடுவான், இல்லாதவன் கடைசி வரைக்கும் கடனாளியாக தான் ஆவானே தவிர அவனுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காது. கலப்புத்துவம் நல்லதா கெட்டதா அப்படின்னா கெட்டது தான். என்றைக்கே அரசு தானாகவே எல்லா நிறுவனங்களையும் எடுத்து நடத்துதோ அன்றைக்கு மட்டும்தான் மக்கள் ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும்.
இப்போ எத்தனை பேர் பள்ளிக்கூடங்கள் படிச்சிருப்பீங்க, அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சிருப்பீங்க. அதில் சத்துணவு சாப்பிட்ற மாணவர்கள் இருப்பீங்க. இன்னொன்று வீட்டிலேருந்து டிஃபன் கொண்டு வர மாணவர்கள் இருப்பீங்க இல்லையா? ஆனால் அந்த வீட்டிலேருந்து டிஃபன் கொண்டு வரவன் இந்த சத்துணவு சாப்பிட்ற பையனை எப்படி பார்ப்பான்னு உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்கூலில் யூனிஃபார்ம் கொடுப்பான், பார்த்துருப்பீங்க. ஒரே ஒரு ஸ்டிச்சிங் போட்டிருப்பான் சட்டையில். இன்னொன்று வீட்டிலேருந்து தச்சு போட்டு வருவான் சில மாணவர்கள், அவங்கள பார்த்துருப்பீங்க. அவங்க முன்னாடி இந்த மாணவர்கள் எப்படி ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அப்போ கலப்புத்துவம் தான் ஏற்றத்தாழ்வு உண்டாக்குது. தனியார் தனியார் வசம் எல்லாமே போகிறனால உழைப்பு சுரண்டப்படுது. கட்டாயமான ஞாயிற்றுக்கிழமை வேலை இப்போ எல்லா இடத்துலையும் வைக்கிறாங்க. என்ன காரணம்னா தனியாருடைய கை ஓங்கி இருக்கு. இதுதான் உண்மை. மக்களால் தனியார்கிட்ட தப்பிக்கவே முடியாது. இங்கே தேவையற்ற அழிப்புகள் திட்டமிட்டே அழிக்கப்படுது. எப்படின்னா, இப்போ ஒரு மொபைல் ஃபோன் வரும், அந்த கம்பெனி தான் விடுவான். அடுத்த வருஷமே இன்னொரு மொபைல் ஃபோன் விடுவான். அதை விட கொஞ்சம் அது நமக்கு தேவையே இல்லாத ஒரு அழிப்பு. ஆனால் அதையும் நம்ம வாங்கணும். எதுக்கு? ஏற்கனவே ஒரு மொபைல் விட்ருக்கான், அடுத்து அதை விட இன்னொரு மொபைல் விடுவான், அதையும் நீங்கள் வாங்கி தான் ஆகணும். அழிப்புகளை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க தனியார். தேவையற்ற ட்ரெஸ்ஸு ஒவ்வொரு மாடலாக வந்துக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த தேவையற்ற அழிப்புகளை தனியார் உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கும். அந்த தனியார் தொழிலாளர்களோட நலன்களை சுரண்டிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் கலப்புத்துவம் ஒரு தீமையானது தான். இது உங்களுடைய கருத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.